கௌரவிக்கப்படுகிறது. அதை இப்பொழுது தற்போதைய தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். கைதட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கௌரவிப்பார்கள்.
இனிய மாலை வணக்கம். நடுநிலைப் பள்ளியின் 83வது ஆண்டு விழாவை கொண்டாடுகிறீர்கள். மிகுந்த மகிழ்ச்சி. கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளாக இந்த ஸ்கூலை நடத்திட்டு வரீங்க. அதில் உங்கள் ஊருக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அந்த வகையில் உங்களை வந்து நாங்கள் பாராட்டுறோம். இப்போ வந்து நாங்கள் இந்த ஊரில் இப்போது அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணணும் அப்படின்னு கேட்டோம். அந்த நேரத்தில் இந்த ஆண்டு விழாவில் நீங்கள் பண்ணுங்கன்னாங்க. இப்போ நாங்கள் இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு 20 நிமிஷம் பேசுகிறோன்னா உங்கள் நேரத்தை திருடுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் நீங்கள் நல்ல மகிழ்ச்சி ஆண்டு விழா கொண்டாடிட்டு இருக்கிறீங்க. அந்த நேரத்தில் போய் நாங்கள் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்துறது பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் நாங்கள் அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட ஊரில் சொன்னோம்னா இந்த அளவு கூட்டம் சேராது. இப்போது நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா உங்கள் ஊர்ல இருந்துமே நிறைய புகார்கள், சில விஷயங்கள் வந்திருக்கு நமக்கு. அந்த வகையில் சில சட்ட நடவடிக்கைகள் பற்றி தெரியாமல் இருக்கிறதுனால நீங்கள் அந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல போய் ஒரு சிக்கல்ல போய் மாட்டிக்கிறீங்க. இனிமே வந்து சட்ட விழிப்புணர்வு இருந்ததுன்னா நீங்க அந்த இதுல மாட்ட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சிறிய குழந்தைகள், இப்போ வந்து 18 வயசு, ஒரு இந்திய நாட்டு சட்டப்படி 18 வயசு கம்ப்ளீட் ஆகாதவங்க, 18 வயசு முடியாதவங்க எல்லாருமே குழந்தைகள். அவங்க வந்து கல்வி கற்கிறதுக்கு அனுப்பணும், வேலைக்கு அனுப்பக்கூடாது. இப்படிங்கிறது நம்மளுடைய இந்திய நாட்டு சட்டம். கான்ஸ்டியூஷனாக இருந்தாலும் சரி, இப்போ வந்திருக்கக்கூடிய பாரதிய நாகரிக் சுரக்ஷா சட்டமாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே இருந்த இந்திய பீனல் கோடு, இந்திய தண்டனை சட்டம், JJ Act, Juvenile Justice Board Act, எந்த சட்டத்திலையும் சரி குழந்தைகள்ங்கிற வரையறைய 18 வயசுன்னு சொல்லியிருக்காங்க. 18 வயசு கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பேசாம அமைதியா இருந்தீங்கன்னா, ஏன்னா நான் பயனுள்ள விஷயங்கள் தான் சொல்றேன் உங்களுக்கு.
18 வயசு முடிந்திருந்தாதான் அவர் வந்து குழந்தைங்கிற நிலையிலேருந்து அடுத்த அடல்ட்ங்கிற நிலைக்கு போவாரு. 18 வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கணும். இப்போ 18 வயசு முடியாதவங்களை குழந்தைகள்னு சொல்றோம். இப்போ ரீசெண்டா வரக்கூடிய நிறைய கேசஸ் வந்து இந்த 18 வயசு முடியாதவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறது, குழந்தை திருமணம் நம்ம ஊர்லயே நடந்திருக்கு. நிறைய ஊர்கள்ல வந்து அந்த மாதிரி பண்றாங்க. அப்படி வரும்போது எங்களுக்கு தெரிஞ்சாலோ இல்ல ஒரு சைல்டு வெல்ஃபேர் கமிட்டிக்கு தெரிஞ்சாலோ அவங்க வந்து கண்டிப்பா கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. சைல்டு மேரேஜ் பண்ணாங்கன்னா அவங்க மேல சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். அவங்க வந்து ரெண்டு வீட்டுக்காரங்களும் சம்மதிச்சு பண்ணாலும் சரி, அந்த பொண்ணு அந்த பையன் சம்மதிச்சு திருமணம் நடந்தாலும், ரெண்டு வீட்டுக்காரங்களும் சம்மதிச்சு திருமணமாவே செய்து கொண்டாலும் 18 வயசு கம்ப்ளீட் ஆகல, ஒரு பொண்ணுக்கு 18 வயசு கம்ப்ளீட் ஆகல, பையனுக்கு 21 வயசு கம்ப்ளீட் ஆகலைன்னா அந்த திருமணம் வந்து செல்லாது. அந்த திருமணத்தை நடத்தி வைக்கிறவங்க மேலேயும் திருமணம் பண்ணிக்கிட்டவங்க மேலேயும் வழக்கு போடுற மாதிரி இருக்கும். ஒருவேளை அந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆளுக்கு 18 வயசுக்கு கீழே இருந்தாங்க, அந்த பொண்ணு இல்லைன்னா பையன் யாரோ ஒரு ஆளு 18 வயசுக்கு கீழே இருக்காங்க, 18 வயசு கம்ப்ளீட் ஆகலைன்னா அவங்கள வந்து அந்த திருமணம் பண்ணவங்களும் சரி திருமணத்தை நடத்தி வச்சவங்களும் சரி போக்சோ சட்டத்தின் கீழே வழக்கு போடுவாங்க. போக்சோ சட்டம்னா உங்களுக்கு தெரியும், இளஞ்சிறார்களை பாலியல் குற்றங்கள் வந்து தடுக்கிற சட்டம். அதாவது அதனுடைய நோக்கம் என்னன்னா, ஒருவருக்கு 18 வயசு கம்ப்ளீட் ஆகல அப்படின்னா அவருடைய மனநிலை வந்து திருமணத்துக்கு தயாரா இருக்காது. அவங்க வந்து குழந்தைகள், அவங்களுக்கு வந்து இவங்க சம்மதத்தை கொடுக்கறதுக்குரியான அவங்க நிலையில இருக்க மாட்டாங்க. அவங்கள்ட்ட இருந்து 18 வயசு முடியாதவங்கள்ட்ட இருந்து ஒரு சம்மதம் படுறது திருமணத்துக்கு சரி எதுவா இருந்தாலும் சம்மதம் படுறது செல்லாது. அதன் அடிப்படையில 18 வயசு கம்ப்ளீட் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடந்ததுன்னா போக்சோ சட்டத்தின்படி வழக்கு போடுவாங்க. அந்த திருமணத்தை நடத்தி வைத்தவங்களையும் ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி நடந்திருக்கு. அதனால நீங்க அந்த மாதிரி ஒரு மேரேஜ் நடத்துக்கிறது கவனமா இருங்க. சில இடங்கள் எல்லாம் ஒரு மாசம் தான் இருக்கும் கம்ப்ளீட் ஆகுறதுக்கு. அந்த ஒரு மாசத்துக்கு முன்னால திருமணம் நடத்துவாங்க, அவங்க மேல வழக்கு போட்டிருக்காங்க. அதனால இந்த ஊர்ல தலைவர்களுக்கும் சொல்லிக்கிறேன், அதுல வந்து ரொம்ப கவனமா இருங்க.
அப்புறம் வந்து இந்த 18 வயசு முடியாதவங்களுக்கு வாகனங்களை ஓட்டுறதுக்கு உரிமம் கிடையாது, உரிமம் கொடுக்க மாட்டாங்க. வாகனங்களை வந்து நிறைய பேர் 18 வயசு கம்ப்ளீட் ஆகாதவங்க, உரிமம் இல்லாதவங்க வந்து வாகனங்களை ஓட்டுறாங்க. அப்படி வாகனங்களை ஓட்டி அவங்க போய் கீழே விழுந்துட்டாலோ, இல்ல அவங்க போய் வேற ஒரு ஆளை மோதிட்டாலோ, இல்ல அவர் மேல வேற ஒரு ஆளை மோதிட்டாலோ வந்து கண்டிப்பா வழக்கு போட வேண்டிய சூழ்நிலை வரும். யாருக்காவது காயம் வந்திருக்கும், ஏதாவது ஃப்ராக்சர் ஆயிருக்கும், அந்த மாதிரி வரும்போது வழக்கு போடுற சூழ்நிலை வரும். இல்ல நாங்க வந்து வெஹிக்கிள் செக்கப்ல ஒரு 18 வயசு கம்ப்ளீட் ஆகாத ஆளு, அவர் வந்து உரிமம் இல்லாத இருக்கிறாரு, அவரை வந்து நாங்க பிடிக்கிறோம்னா அதுக்கும் வழக்கு போடுற மாதிரி இருக்கும். அப்படி வரும்போது அந்த வாகனத்தை வந்து அவருக்கு ஓட்ட கொடுத்தது யாரு? அவங்க அப்பா கொடுத்துருக்காரா, இல்ல அம்மா கொடுத்துருக்காங்களா, வீட்டுல வந்து சொந்தக்காரங்க கொடுத்துருக்காங்களா, இல்ல பக்கத்து வீட்டுக்காரங்க கொடுத்துருக்காங்களா? யார் வந்து அந்த வாகனத்தை ஓட்ட கொடுத்தாரோ அவர் வந்து அந்த வழக்குல ஒரு நாள் அக்யூஸ்டா வந்துருவாரு. அந்த வாகனத்தை ஓட்ட கொடுத்தவருக்கு 25,000 ரூபாய் ஃபைன், 6 மாசம் சிறை தண்டனை. இது வந்து இப்ப புதிய சட்டம். இது வந்து நடைமுறைக்கு வந்து ஒரு வருஷம் இருக்கும். நிறைய பேருக்கு இது தெரியாது. நாங்க ரீசெண்டா சாயல்குடியில ஒரு கேஸ் அந்த மாதிரி ஃபைல் ஆச்சு. 16 வயசு பையன் ஒரு ஸ்கூட்டியை ஓட்டு போய் ஒரு ஸ்கூல் பையனை மோதிட்டான். அவனுக்கு வந்து கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அந்த பையனோட அப்பா வந்து ஃபாரின்ல இருக்காரு. அவங்க அம்மா பேர்ல தான் அந்த வண்டி இருக்கு. அவங்க அம்மா தான் அந்த வண்டியை கொடுத்துருக்காங்க ஓட்டுறதுக்கு. அவங்க அம்மா மேல வழக்கு. அவங்க 25,000 ரூபாய் இப்போ லாஸ்ட் வீக் தான் ஃபைன் கட்டியிருக்காங்க. அதனால அதையும் வந்து தெரிஞ்சுக்கங்க. உரிமம் இல்லாத யாரும் வாகனங்களை இயக்க வேண்டாம். கண்டிப்பா 18 வயசு கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா அவங்க வந்து உரிமம் பெற்று வாகனங்களை இயக்குறதுக்கு நீங்க அனுமதிங்க. 18 வயசு கீழே உள்ளவங்களுக்கு வாகனங்களை வாங்கி கொடுக்காதீங்க. புதிய சட்டங்கள், ஏன்னா நிறைய ஆக்சிடென்ட்ல வந்து நம்ம புள்ளி விவரங்களை பார்த்தாச்சுன்னா லைசன்ஸ் இல்லாதவங்க, சின்ன பசங்க ஓட்டு போனதுல நிறைய பேர் இறந்துருக்காங்க ஆக்சிடென்ட்ல. அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து புதிய சட்டங்களை கொண்டு வராங்க, அந்த இறப்பை தடுக்கிறதுக்காக. அப்படி வந்து ஒரு நிறைய சம்பவங்கள் உங்களுக்கு தெரியும், நீங்க பேப்பர்ல படிச்சிருப்பீங்க. அதையெல்லாம் நான் வந்து ஒவ்வொரு சம்பவமா சொல்லிட்டு இருக்க விரும்பல. அதே மாதிரி முக்கியமா வந்து இந்த சுய உதவி குழுக்கள் இருக்குல்ல, அதுல வந்து கடன் கொடுக்கறது. அதுல என்ன பண்றாங்கன்னா வந்து லோனை வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு யாருக்காவது கொடுத்துடுறாங்க. ஒரு ஆள் பேர்ல வாங்கிட்டு இன்னொரு ஆளுக்கு கொடுத்துட்டு அவங்க வந்து நீங்க கட்டிக்கங்க அப்படின்னு சொல்றது. அவங்க வந்து கட்ட மாட்டேங்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் கெஞ்சுறாங்க, கட்ட மாட்டேங்கிறாங்க. அப்புறமா காவல் நிலையத்துக்கு வந்து புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்தாச்சுன்னா லோன் யார் பேர்ல இருக்குன்னா இவர் புகார் கொடுக்குறாருல, அவர் தான் லோன் கையெழுத்து போட்டு வாங்கியிருப்பாரு. பேங்குக்கு வந்து அவர் தான் பொறுப்பு. ஆனா அவங்க கட்டினாதான் கட்டலைன்னா காவல்துறையும் எதுவுமே செய்ய முடியாது. நாங்க வந்து உரிமைகள் வழக்குகள், அதாவது கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட வழக்குகள், சொத்து சம்பந்தமான வழக்குகள்ல நாங்க தலையிட முடியாது. அதுல வந்து சுப்ரீம் கோர்ட்டு கைட்லைன்ஸ் இருக்கு, ஹைகோர்ட் கைட்லைன்ஸ் இருக்கு, எங்க ஆபீசர்ஸ் வந்து கொடுத்த சுற்றறிக்கைகள் நிறைய இருக்கு. சொத்து வழக்குகளையும் மற்ற மாதிரி வந்து கொடுக்கல் வாங்கல் வழக்குகளையும் நாங்க தலையிட முடியாது. அதனாலதான் சொல்றோம், நீங்க ஒரு ஆளுக்கு கடன் மொத்தத்திலே வந்து கடன் கொடுக்கறத தவிர்க்கணும், கடன் வாங்குறதையும் தவிர்க்கணும். தவிர்க்க முடியாத சூழ்நிலையில வந்து ஒரு ஆள் கடன் வாங்குறாரு, கடன் கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பா ஏதாவது டாக்குமெண்ட் கிரியேட் பண்ணி அதை வந்து பக்காவா ஆவணப்படுத்திட்டு நீங்க வந்து கடன் கொடுக்கறது உங்களுக்கு சேஃப். நாளைக்கு வந்து அவர் கட்டல, கட்ட முடியாத இருக்காரு அப்படின்னா நீங்க வந்து இல்ல கட்ட மாட்டேன்னு சொல்றாரு அப்படின்னா நீங்க வந்து ஒரு வழக்கு போடலாம். உரிமைகள் சொல்ற ஒரு கோர்ட்ல வந்து ஒரு வழக்கு போட்டீங்கன்னா அது அந்த நீதிமன்றம் தான் அவர்கிட்ட இருந்து அந்த பணத்தை உங்களுக்கு வாங்கி தர்றதுக்கு அதிகாரம் இருக்கு. காவல்துறைக்கு அதிகாரம் கிடையாது. நாங்க எதுக்காக விசாரிப்போம்னா, நீங்க வந்து கடனை கொடுத்துக்கிட்டு அதை கேட்க போய் சண்டை போட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க விசாரிப்போமே தவிர அதை வாங்கி கொடுக்கறதுக்கான அதிகாரம் எங்களுக்கு இல்லை. அவர் கொடுத்தா கொடுக்குறாரா, ஒரு மாசத்துல கொடுக்குறாரா இல்ல 2 மாசத்துல கொடுக்குறாரான்னு கேட்டு அவர் கொடுக்குறதா இருந்தா நம்ம வந்து சரி 2 மாசத்துல கொடுங்க அப்படின்னு சொல்லுவோமே தவிர அதை வந்து அவர்கிட்ட இருந்து புடுங்கி கொடுக்கறதுக்கு அதிகாரம் காவல்துறை கிடையாது, நீதிமன்றத்துக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால கடன் கொடுக்குறவங்க, கடன் வாங்குறவங்க அந்த ஆவணத்தை ஏற்படுத்திட்டு கொடுங்க. ஒரு செக்கு கொடுக்கறதோ இல்லை வந்து ஒரு ப்ரோனோட்டு கொடுக்கறதோ ஏதோ ஒண்ணு ஒரு ஆவணத்தை வந்து கிரியேட் பண்ணுங்க. இல்லாம வந்து கடன்களை கொடுக்காதீங்க. இல்ல நீங்க கடன் கொடுக்குறீங்கன்னா கடனை திரும்ப கேட்காதீங்க. அப்படின்னா கடனை கொடுங்க. அப்புறமா இப்போ வந்து ரீசெண்டா நிறைய சைபர் கிரைம் குற்றங்கள் நடக்குது. ஒரு போனை போட்டு ஏதாவது ஒன்று பேசிட்டு உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும், அந்த ஓடிபியை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றது. போனை போட்டுவாங்க, போனை போட்டு வந்து உங்களுக்கு ஒரு பரிசு வந்திருக்கு, 2 லட்ச ரூபா பரிசு வந்திருக்கு, நீங்க ஒரு 10,000 ரூபா கட்டினீங்கன்னா அந்த 2 லட்ச ரூபா உங்க அக்கௌண்ட்ல வந்துடும். உங்களுக்கு இப்போ ஒரு ஓடிபி வந்திருக்கும், அந்த ஓடிபி சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்ல 2 லட்ச ரூபாய் வந்துடும் அப்படின்றது. இந்த மாதிரி வந்து நிறைய ஸ்கேம் வந்து நடக்குது, சைபர் கிரைம் குற்றங்கள். அந்த மாதிரி எல்லாம் வந்து மாட்டிக்காதீங்க. தேவையில்லாம போன்ல வந்து பேசுறது, தெரியாத நபர்கள்ட்ட பேசுறத தவிர்த்துருங்க. அப்புறமா இந்த போக்சோ சட்டத்துல வந்து நான் சொன்னதுல நான் குழந்தை திருமண சட்டத்தை சொன்னேன். அப்புறமா இன்னொன்னு வந்திருக்கு. இப்போ வந்து ரீசெண்டா நிறைய வந்து இந்த லவ் பண்ணிட்டு ஓடி போறாங்க. 18 வயசு கீழே உள்ள பையன் பொம்பளை பிள்ளைகள்லாம் கூட்டு ஓடி போறாங்க. அந்த மாதிரி வரும்போது கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு மேல வழக்கு இருக்கும். போக்சோ சட்டத்தின் கீழே கண்டிப்பா வழக்கு போட வேண்டியிருக்கு. அவங்க வந்து ஒரு நாள் வந்து போய் எங்கேயாவது போயிட்டு வந்தாலுமே கண்டிப்பா வழக்குன்னா அவங்களுடைய லைஃப் வந்து ஸ்பாயில் ஆயிரும். அந்த வீட்டுக்காரங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கு. அதனால வந்து நம்ம இந்த மாதிரி வந்து விஷயங்களை வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது.
அப்புறம் வந்து உங்க ஊர்ல வந்து சிசிடிவி வச்சிருக்கீங்க, அந்த கோயில் ஏரியால இருக்குது. இன்னும் வந்து நான் உங்க ஊர் தலைவர்கிட்ட கேட்டுக்கிறது என்னன்னா, இந்த ஊர் ஆரம்பிக்கிற இடத்துல இருந்து ஒரு ரெண்டு சிசிடிவி கேமரா வைங்க, நல்ல குவாலிட்டியா. அதே மாதிரி ஊர் எண்ட் ஆகுற இடத்துல இருந்து, ஊர் முடிகிற இடத்துலயும் ஊர் ஆரம்பிக்கிற இடத்துலயும் கண்டிப்பா வைக்கணும். அதே மாதிரி எங்கெங்க வந்து ரோடு கட் ஆகுது, ஏதோ ஒரு பாதை வருது அப்படின்னா அந்த ஏரியாவிலையும் ஒரு டூ வீலர் போற மாதிரி ஒரு பாதை இருந்தாலும் அந்த ஏரியாவிலையும் அந்த டூ வீலர் போற ஏரியாவை பார்த்து ஒரு கேமரா வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏதாவது வந்து அஃபென்சஸ் இருந்ததுன்னா அதுதான் எங்களுக்கு இப்போ வந்து லீடு கொடுக்கும் கண்டுபிடிக்கிறது. முன்னால வந்து ஒரு சின்ன சத்தம் கேட்டாலும் பழைய காலங்கள்ல எல்லாருமே வீட்டை திறந்து வெளியே வந்து பார்த்துருவாங்க. இப்போ யாருமே வர்றது கிடையாது. எவ்வளவு பெரிய சத்தம் கேட்டாலும் வீட்டுல வந்து ஃபேன் ஓடி இருக்கும், இல்லை டிவி ஓடிட்டு இருக்கும், கேட்காது மொத்தத்துல. இல்ல, அப்படி கேட்டாலுமே யாருமே பயந்துக்கிட்டு வெளியில வர்றதில்லை. அப்படி வந்து இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து நைட் நேரங்களில் நடக்கக்கூடிய அஃபென்சஸ் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு சிரமமா இருக்கு. நீங்க கண்டிப்பா வந்து கேமரா வந்து இன்ஸ்டால் பண்றதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அதை வந்து ஊர் தலைவர்கள்ட்ட கேட்டுக்கிறேன். அப்புறமா இந்த ஆண்டு விழாவில் கலந்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதுக்காக உங்க ஊர் நிர்வாகத்துக்கும் ஸ்கூல் நிர்வாகத்துக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். உங்க நேரத்தை வந்து கொஞ்சம் திருடிட்டேன், இருந்தாலும் உங்களுக்கு பயனுள்ளதா அமையும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.